இவர்களை நம்ப முடியாது. ஒரு திடீர்னு பேசுவாங்க, அப்புறம் விட்டுருவாங்க. மொழிக் கொள்கையில எதுவுமே அவங்களுக்கு இந்திய எதிர்ப்புலாம் அவங்களுக்கு கொள்கை நிலைப்பாடு இல்லை, சும்மா அவ்வப்போது பேசுவாங்க. இந்த தொகுதி சீரமைப்பு இதெல்லாம் எதிர்த்து நாங்கள் தனியாக போராடுவோம். பாரதிய ஜனதா பேசுமானால் காங்கிரஸ் வெல்லும், காங்கிரஸ் பேசுமானால் பாரதிய ஜனதா வெல்லும். ஆனால் இங்க வந்து இந்த கட்சி தலைவர்கள் இது எந்த உரிமைக்கும் பேச மாட்டாங்க. நம்ம வாழ்க்கை பத்தி இவங்க கொலைப்பட மாட்டாங்க. மீனவர் கைதோ மீனவர் படுகொலையோ இது எதுக்குமே. ஆனா வாக்குக்கு மட்டும் வாசல்ல வந்து நின்றுவாங்க. இந்த அரசு தரல தரா தராதது. ஏன்னா அது வந்து இங்க இந்த தமிழ்நாடு ஒரு பொருட்டா நினைக்காது.
இப்போ பார்த்தீங்கன்னா கேரளா, ஆந்திரா அந்த மாதிரி வெளி மாநிலங்கள்ல இருந்து தமிழக அரசுக்கு வந்து ஆதரவு பெருகி வருது அப்படின்னு சொல்றாங்க.
அது பெருகுது பெருகல அது பேச்சு. நாங்கள் வந்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தனியாக போராடினாங்க. இருபத்தி மூணுலேயே அது போராடினோம். அதுக்காக அறிக்கையெல்லாம் கொடுத்து பேசி எல்லாம் இருக்குது. அது திடீர்னு இவங்க இப்போ அதுக்கு ரொம்ப நாளாக பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போவே அதை எதிர்த்துருக்கணும். அதனால் நாங்கள் இவர்களை நம்ப முடியாது. ஒரு திடீர்னு பேசுவாங்க, அப்புறம் விட்டுருவாங்க. மொழிக் கொள்கையில் எதுவுமே அவங்களுக்கு இந்திய எதிர்ப்புலாம் அவங்களுக்கு கொள்கை நிலைப்பாடு இல்லை, சும்மா அவ்வப்போது பேசுவாங்க. அதனால நாங்கள் தனித்து இதை பெரிய எழுச்சியாக போராடுவோம். இது தமிழ்நாட்டுக்கு நிதி தராமல் வஞ்சிக்கிறது, இந்த மும்மொழி கொள்கை கட்டாய ஒரு மொழி திணிப்பு, இந்தி திணிப்பு, அதை எதிர்த்து இந்த தொகுதி சீரமைப்பு இதெல்லாம் எதிர்த்து நாங்கள் தனியாக போராடுவோம்.
விஜய் ஒரு கருத்து நேற்று வந்து ரெண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் பேசியிருக்காரு. எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி இவங்க வந்து அந்த நிதியை பெறுறதுல வந்து சண்டை போடுறாங்க. அவங்க நிதியை கொடுக்கறது அவங்களுடைய கடமை, இவங்க வாங்குறது உரிமை அப்படிங்கும்போது இவங்க எல்கேஜி யூகேஜி மாதிரி சண்டை போடுறாங்க.
இல்லை இல்லை பொதுவாகவே நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா நீண்ட காலமே இந்த இந்திய ஒன்றியத்தை ஆளுகிற எந்த கட்சி ஆட்சியுமே இந்த தமிழ்நாடுனாவே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு வெறுப்பு இருக்கும். நம்மளுடைய வளத்தை எடுத்துக்கிடுவாங்க, வரியை எடுத்துக்கிடுவாங்க, எல்லாத்தையும் எடுத்துக்கிடுவாங்க. ஆனால் நம்மளுக்கு ம நம்ம உரிமைன்னு வரும்போது அதை முற்று முழுதாக நிராகரிப்பாங்க. இவங்களில் காங்கிரஸ் ஆளுகிற காலத்தில் கூட பேரிடர் காலங்களில் நம்ம ரொம்ப தானே புயல், ஓகி புயல், இப்படி எத்தனையோ இதெல்லாம் நம்ம சிக்கி தவிச்சிருக்கோம். அந்த காலங்களில் கூட நமக்கு பேரிடருக்கான உரிய நிதியை அவங்க தந்ததில்லை. அப்போ அந்த மாதிரி இதில் நம்ம அப்படி இருக்கும்போது நம்மளுடைய வரி வருவாயை எடுத்துக்கொள்றதுல அவங்களுக்கு தொடர்ச்சியாக நம்ம எந்த தடையும் இல்லாமல் பங்களிப்பை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ திட்டமிட்டு நிராகரிப்பாங்க. இப்போ உரிமையை, நதிநீர் உரிமையை காவிரியிலேருந்து நமக்கு பெற்றுத்தர்றதுல கூட பார்த்தீங்கன்னா ஒன்று காங்கிரஸ் இல்லை பாரதிய ஜனதா, ரெண்டு தான் ஆளுதாங்க. ஒரு இந்திய இறையாண்மை, தேசிய ஒருமைப்பாடு இதையெல்லாம் பேசுகிற ஒரு கட்சி தேச ஒற்றுமையை பேணுகிற கட்சி, அது பாதுகாக்கணும்னு நினைக்கிற கட்சின்னா அந்த இரண்டு மாநில மக்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் உரிய நதி நீரை பங்கிட்டு கொடுக்கறதுக்கு முதன்மை அமைச்சரோ அல்லது நீர்வளத்துறை அமைச்சரோ உட்கார்ந்து அந்த மாநில முதல்வர்கிட்ட பேசி உரிய நீரை பங்கிட்டு கொடுக்கணும். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொன்னபோது கூட ஏற்க மறுக்கிற அரசுக்கு இவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. பிரதமர் பேசுகிறாரு, தண்ணிக்காக கூட்டணியில் இருக்கிற ரெண்டு கட்சிகளும் அடிச்சுக்கிறாங்கன்றார். இது ஒரு பொறுப்புமிக்க நாட்டின் முதன்மை அமைச்சர் பேசுகிற பேச்சா அது பாருங்க. நாங்கள் நர்மதாவில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பிரிச்சுக்கிறோன்றாரு. அது மாதிரி தானே நீங்கள் தலையிட்டு இதையும் பிரித்து கொடுக்கணும். அப்போ இந்த நதிநீர் சிக்கல்கள்லாம் இருந்தால் தான் அங்கே அவர்கள் அரசியல் செய்ய முடியுது. காவிரியில் தண்ணி கொடுங்க தமிழர்களுக்குன்னு பாரதிய ஜனதா பேசுமானால் காங்கிரஸ் வெல்லும், காங்கிரஸ் பேசுமானால் பாரதிய ஜனதா வெல்லும். ஆனால் இங்கே வந்து இந்த கட்சி தலைவர்கள் இது எந்த உரிமைக்கும் பேச மாட்டாங்க. நம்ம வாழ்க்கை பற்றி இவங்க கொலைப்பட மாட்டாங்க. மீனவர் கைதோ மீனவர் படுகொலையோ இது எதுக்குமே. ஆனால் வாக்குக்கு மட்டும் வாசல்ல வந்து நின்றுவாங்க. இது ஒரு கொடுமை தான், அது நீண்ட காலமாக நடக்குது. இப்போ இதை வந்து நான் என்ன நினைப்பேன்னா, இந்த அரசு தரலை தரா தராதது. ஏன்னா அது வந்து இங்கே இந்த தமிழ்நாடு ஒரு பொருட்டாக நினைக்காது. அது கூட்டணி வச்சு இப்போ பீகார் பீகாருக்கு அது முன்னுரிமை கொடுக்க காரணம் நிதிஷ்குமார் ஐயா தயவில் தான் ஆட்சி நடக்குது. ஆந்திராவுக்கு கொடுக்கணும்னா அது ஐயா சந்திரபாபு நாயுடு தயவு தேவைப்படுது. இப்போ நம்ம அங்கே உங்களுக்கு ஒன்றும் இல்லை, அதனால அது வெறுப்பை காட்டுது. அதை நம்ம தமிழ் மக்கள் மனதில் வச்சுக்கிட்டு வஞ்சித்து தேர்தல் களத்தில் வீழ்த்தணும். நீ தானே எனக்கு உரிய நீ நீதியை தர மறுத்த அப்படின்ட்டு. நம்ம மக்களுக்கு அந்த விழிப்புணர்வோ அந்த ஏதோ இல்லை, அது ஒரு சிக்கல். இவங்க இவ்வளோ பெரிய அதிகாரம், ஒரு மாநில அதிகாரம், நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சுருக்காங்க, இங்கே முப்பத்தொம்பது வச்சுருக்கிறாங்க. புதுச்சேரியில் இவங்க உறுப்பினர் தான். அப்படி இருக்கும்போது இவங்க சண்டையிட்டு வாங்காமல் இங்கே வந்து எங்களுக்கு நீதி தரல நீதி தரலன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு அதிகாரம் இருக்கு சொல்லுங்க. அது என்ன முடிவெடுத்தாலும் மக்கள் அவர் கூட நிற்க போகிறாங்க. நாங்கள் எங்கள் மாநில வரியை உனக்கு தர முடியாது, இவ்வளோதானே. வெள்ளைக்காரங்காலத்தில் தான் வரி கூடாத இயக்கம் நடத்த முடியுமா என்ன? நீ எனக்கு உரிய நிதி, நாங்கள் இதுக்காட போராடி சுதந்திரம் பெற்றோம், நாங்கள் தூக்கில் தொங்கினோம், சிறைப்பட்டோம், செக்கிழுத்தோம், மிதிப்பட்டு எங்கள் முன்னோர்கள் இவ்வளவு ரத்தம் சிந்தி போராடியது உனக்கிட்ட அடிமையாக இருக்குதானே? அதை சண்டை போடணும், இவங்க போட மாட்டாங்க. அதைத்தான் அவர் தம்பி சொல்றார், சிறுபிள்ளைய சண்டை மாதிரி இருக்குதுன்னு சொல்றார்.
சார், வளசரவாக்கம் போலீசார் இன்னைக்கு உங்களை ஆஜராகணும்னு சொல்லி சம்மன் கொடுத்துருந்ததா சொன்னாங்க. ஆனால் அது இன்னைக்கு வந்து ஆஜராகல.
அது சொல்லுவாங்க. அது முதல்ல நாங்கள் ஏற்கனவே ஒரு தடவை சந்திச்சு எல்லாம் சொல்லியாச்சு. அவங்களுக்கு இந்த விளையாட்டை நிறுத்த விருப்பம் இல்லை, இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால மறுபடியும் நேரம் கிடைக்கும் போது வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டேன்.